என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். ஒரு ஹாப்பியான ஒரு மகிழ்ச்சியான செய்தி எந்த வீடியோவில் போட வந்திருக்கிறேன். இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்படி என்ன ஒரு மகிழ்ச்சி நம்ம தமிழ்நாடு அரசு கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு ஹாப்பி மகிழ்ச்சி. வரக்கூடிய பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தைப்பொங்கலை கொண்டாட போகிறோம். எத்தனை நாள் லீவு கிடைக்கும், அரசு ஊழியர்களுக்கு என்ன போனஸ் கிடைக்க போகுது, வெளியூர்லேருந்து வரக்கூடியவங்களுக்கு என்ன வந்து போக்குவரத்து வசதி செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போக்குவரத்து துறை அமைச்சர் தெரிவிச்சிருக்கிறாரு. அதுமாதிரி தமிழ்நாடு முதலமைச்சரும் ஒரு புதிய ஜிஓவை வெளியிட்டிருக்கிற அடிப்படையில் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, அரசு ஊழியர்களுக்கெல்லாம் போனஸ் அறிவிச்சிருக்காங்க. ஏழு புள்ளி அஞ்சு அந்த வட்டத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வெளியூர்கள்லேருந்து வரக்கூடிய மக்கள் வந்து சிரமமின்றி வரணும்னு சொல்லிட்டு கிளாம்பாக்கத்துலேருந்து நிறைய போக்குவரத்து ஆம்னி பேருந்தாக இருக்கட்டும், தனியார் பேருந்தாக இருக்கட்டும், அரசு பேருந்தாக இருக்கட்டும், கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு பேருந்துகளை வந்து தயார் நிலையில் இருக்கிறதுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய பொங்கல் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் போகி பண்டிகை வருது. பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தைப்பொங்கல், ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து மாட்டுப்பொங்கல், பதினாறாம் தேதி ஒன்று வந்து காணும் பொங்கல் வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பதினேழு பதினெட்டு பத்தொம்போது வந்து வெள்ளி சனி ஞாயிறு அப்படி இருக்கிறதுனால பதிமூணாம் தேதி பொங்கல் ப பண்டிகை கொண்டாடுறோம் இல்லையா, போகி. அது வந்து மண்டையில் ஆரம்பித்து மறு மறுவாரம் மண்டே வரைக்கும் விடுமுறை இருக்கும். ஒரு வாரம் விடுமுறை இருக்கும். ஏன்னா அரையாண்டு தேர்வுகள்லாம் நெருங்கி வந்திருக்கிற அடிப்படையில் ஒரு வாரம் லீவ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் பல்லூரி பள்ளி கல்லூரிகள்லாம் கண்டி கண்டிப்பாக வந்து பத்து இருபதாம் தேதி மண்டே தான் திறக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற அடிப்படையில் அரசு ஊழியர்களுக்கு போனஸ் அறிவிச்சிருக்கிற தமிழ்நாடு அரசுக்கு அரசு ஊழியர்கள் எல்லாருமே வந்து சம்மேளனம் வரை நன்றி தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூறு போக்குவரத்து பேருந்துகள் வந்து தயார் நிலையில் இருக்குது. நம்ம போகி பண்டிகை இந்த வருஷம் சிறப்பாக கொண்டாடணும், இப்போ புகையில்லா கொண்டாடணும்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. ஆல் இண்டியா அளவில் வந்து தம் பிரதமரும் சரி, தமிழ்நாடு முதலமைச்சரும் சரி, அதிகமாக வந்து குப்பை குளங்கள்லாம் பழைய பொருட்கள்லாம் கொளுத்தி காற்றை மாசு அடையக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த வருஷம் தைப்பொங்கலுக்கு வந்து மிகப்பெரிய சிறப்பு பொங்கல் பரிசும் பரிசு தொகுப்பு கொடுத்துருக்குறாங்க. கரும்பு, அரிசி, ஜீனி அப்படிலாம் கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் ஆயிரம் ரூபாயை ரெண்டாயிரம் ரூபாயை வந்து பணம் முடிப்போம் பணமும் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அது டிஸ்கஷனில் இருக்கிற அடிப்படையில் வந்து செய்தி வந்துச்சுன்னா உடனடியாக மீடியாவில் செய்திகளுக்கு முன்னாடி நான் தமிழ் மக்களுக்கு, தமிழ் சொந்தங்களுக்கு இந்த வீடியோ போகிற நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்க நண்பர்களே. புதிய சிந்தனை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.